வணக்கம், இது உங்கள் you star. முக்கியமாக நடக்கும் பொழுது தடுமாற்றம் இருக்கும் சிலருக்கு. இது வயசானது தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை, யாருக்கு வேணாலும் இருக்கும். நடந்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு மாதிரி கிடினஸ் அல்லது தடுமாற்றம் காலில், அதான் அதை ஈஸியாக போக்கலாம். அது வந்து மிகப்பெரிய விஷயமெல்லாம் இல்லை, சாதாரணமாக கால்களில் பவர் இல்லாத விஷயந்தான். 40 வயசுக்கு மேலே கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். அதை முற்றிலும் தவிர்த்தரலாம். பாருங்க, இது மாதிரி ஒரு செவத்துக்கு பக்கத்தில் இந்த ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லது. ஏன் அப்படின்னா டக்குன்னு பேலன்ஸ் மிஸ் ஆனால் இப்படி பிடிச்சிக்கலாம். பாருங்க, கால்களை இப்படி வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் இந்த மாதிரி எந்த டைரக்ஷனில் வச்சுக்கிட்டா நல்லதோ அது மாதிரி பாதத்தை வச்சுங்க. ஒரு கால்களால் நின்று பாருங்க. உங்களுக்கு 40 வயசு தான் ஆகுதா, இந்த ஒரு காலில் கிட்டத்தட்ட 20 வினாடியிலேருந்து 30 வினாடி வரைக்கும் நிற்கணும். 60 வயசுக்கு மேலே ஆனவங்களா இருந்தால் 10 வினாடி நின்னா கூட போதும். ரெண்டு காலுக்குமே இது வந்து பேலன்ஸ் வந்து தவறாவே போகாது. நடக்கும்போது கிடினஸ் வந்தால் கூட சமாளிச்சுக்க முடியும், தடுமாற்றம் இருக்காது. அதே மாதிரி ரெண்டு காலுக்கும் செய்யுங்க. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி 40 வயசா இருந்தா 20 வினாடி 30 வினாடி, 60 வயசுக்கு மேல இருந்தா 10 வினாடி. இது மாதிரி தடுமாற்றம் இப்படி இப்படின்னோம்னா நம்ம இப்படி பிடிச்சிக்கலாம். அதுதான் அந்த செவத்து ஓரமா நம்ம போக சொல்றோம். அப்படியே வாங்க. படியில ஏறும்போது கூட என்னால காலை வந்து இப்படி தூக்கி வைக்க முடியல சார், டக்குன்னு படியில இடிச்சுக்கிறேன், இவ்வளவுதான் தூக்குறேங்கிறனால அதுக்காக தான் இது மாதிரி ஒரு கல் வச்சுக்கிடுங்க. இதை இப்படி காலை தூக்கி இப்படி இது மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன படியை பார்த்தா கூட உங்க கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹைட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும், இப்படி போக ஆரம்பிச்சிடும். அருமையான பயிற்சிகளை ஒவ்வொரு நாளும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். வயசானவங்க, பெரியவங்க, பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பயிற்சி இதுதான். அப்போ.